ஹாய் நண்பர்களே, வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி உங்கள்கிட்ட ஒரு அருமையான ஒரு விஷயத்தோட நான் வந்திருக்கேன். அதாவது நம்ம Nigazh Media சார்பாக நிறைய குறும்படங்கள்லாம் தயாரிச்சிட்ருக்கோம், உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப் சேனலுக்காக ஒரு நெடுந்தொடர் ஒன்று பண்ண போகிறோம். அதாவது ஒரு வெப் சீரிஸ் மாதிரியான ஒரு கதை களத்தில் ஒரு படம் பண்ண போகிறோம். ஏறக்குறைய கேரளாலையும் தமிழ்நாட்டிலையும் இதை வந்து நம்ம ஷூட் பண்ணுறதா இருக்கும். இது வந்து நம்ம Nigazh Media சேனலில் தான் வந்து வெளிவரும். இதற்கு வந்து நான் கொஞ்சம் நடிகர்கள் நடிகர்கள்லாம் வந்து எதிர்பார்த்துட்ருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா வயதினருக்கும் இதில் வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50-60 நடிகர்கள் நமக்கு தேவை இருக்குது. அதே மாதிரி கல்லூரி மாணவர்கள் போன்ற கேரக்டர் இருக்குது, குழந்தைகளுக்கு கேரக்டர் இருக்குது, லேடிஸ் ஹீரோயின் கேரக்டர் கூட இதில் ஒரு 3 ஹீரோயின் வர மாதிரி ஒரு கேரக்டர் இருக்குது. இந்த மாதிரி நிறைய பலதரப்பட்ட கேரக்டர் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுற மாதிரியான ஒரு ஹாரர் மூவி நம்ம பண்ண போகிறது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா உங்களோட புகைப்படங்கள், உங்களோட டீட்டெயில், முழுவதுமான டீட்டெயிலை நீங்கள் அனுப்பி வைங்க. நிச்சயமாக இது உங்களுக்கு வந்து உண்டான வாய்ப்பு உங்களை தேடி வரும். உங்களுக்கு திறமை இருந்தது ஆனால் நிச்சயமாக இதில் உங்களுக்கு வாய்ப்பு நடிக்கிறதுக்கு நாங்கள் வாய்ப்பு தருவோம். நன்றி. உங்களோட புகைப்படங்களை அனுப்பி வைங்க.